லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் 2000 பவுண்ட்ஸ் மேலதிகமாக டேக்ஸ் கட்ட வேண்டியிருக்கும் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி தொடர்ந்து பிரச்சாரம் வச்சு கொண்டே இருக்குது. அதுக்கு எதிராக லேபர் கட்சி சொல்லுது, இல்லை இல்லை, அப்படியெல்லாம் நாங்கள் டேக்ஸை அதிகரிக்க மாட்டோம், கன்சர்வேட்டிவ் கட்சி பொய் சொல்லினோம், அவர்கள் வந்து பொய்யர்கள் என்று சொல்லி லேபர் கட்சி பிரச்சாரம் வச்சு கொண்டு வருது. இந்த ரெண்டு கட்சிகளுமே இப்படி மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கும் போது இப்பொழுது வந்திருக்கக்கூடிய புதிய தகவல் வேறொரு தகவலை எங்களுக்கு சொல்கின்றது. அது என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அதே வேளையில் பர்மிங்ஹம் கவுன்சிலில் இருந்தும் கொவென்ட்ரி கவுன்சிலில் இருந்தும் இரண்டு நற்செய்திகள் கிடைத்துள்ளன. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இந்த வீடியோவிலே காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. ஜூலை மாதம் 4ஆம் தேதி நடக்க இருக்கும் பொது தேர்தலில் லேபர் கட்சி வெற்றி பெறும் என்று சொல்லி நீங்கள் நம்புவதாக இருந்தால் இப்பொழுதே உங்களுடைய பணத்தை சேமிக்க ஆரம்பித்து விடுங்கள். உங்களுடைய காசை வந்து மிச்சம் பிடியுங்கள். ஏனென்று சொன்னால் அதுக்கு பிறகு சேமிக்கிறதுக்கு உங்களோட காசும் இருக்காது, உங்களுக்கு போதிய அளவு வருமானமும் இருக்காது என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய பிரச்சாரம். லேபர் கட்சி என்று சொல்லுதுன்னு சொன்னால் கன்சர்வேட்டிவ் கட்சி சொல்றது எல்லாமே பொய், அவர்கள் சொல்றது பொய், நாங்கள் அப்படி டேக்ஸை அதிகரிக்க மாட்டோம் என்று சொல்லி இப்படி இரண்டு பிரதானமான கட்சிகளும் மாறி மாறி அடிபட்டு கொண்டிருக்கும் போது பொருளாதார நிபுணர்களிடமிருந்து முக்கியமான அறிக்கை ஒன்று வந்திருக்கிறது. இந்த அறிக்கையை கார்டியன் பத்திரிகை வெளியிட்டுள்ளது. அதிலே என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, கன்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அல்லது லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அல்லது எவர் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, 800 பவுண்ட்ஸ் டேக்ஸ் அதிகரிக்கத்தான் போகுது, அதை யாராலும் தடுக்க முடியான்னு சொல்லி. அதாவது உங்களுக்கு தெரியும், எக்கனாமிக்ன்றது இந்த கட்சிகளால் வந்து கட்டுப்படுத்தப்படுற ஒரு விஷயம் இல்லை. கட்சிகள் வந்து ஓரளவுக்கு தான் செல்வாக்கு செலுத்த முடியும். நாட்டுக்கு பிரதமராக வாரவர் வந்து ஓரளவுக்கு தான் பொருளாதாரங்களை தலையிட முடியுமே தவிர, இயல்பாக இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியில, பணவீக்கத்தில், உலக பொருளாதாரத்தில், சந்தை போக்கில் வந்து அவர்கள் தலையிட முடியாது, அவர்களால் செல்வாக்கு செலுத்த முடியாது. இது பொருளாதாரம்ன்றது இயல்பாக ஒரு போக்கில் போய்கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் கணக்கு பார்க்கக்குள்ள வந்து வரும் வருடங்களில் வந்து யூகேயில் வசிக்கின்ற ஒவ்வொரு குடும்பமுமே வந்து 800 பவுண்ட்ஸ் டேக்ஸ் கட்டியே ஆகணும், அதை யாராலும் தடுக்க முடியாதுன்னு சொல்லி பொருளாதார நிபுணர்கள் கணித்திருக்கிறார்கள். இந்த செய்தியை கார்டியன் பத்திரிகை வெளியிட்டுள்ளது. எனவே லேபர் கட்சியா கன்சர்வேட்டிவ் கட்சியான்றது ரெண்டாவது பிரச்சனை. இப்ப பொதுமக்களாகிய எங்களுக்கு இருக்கக்கூடிய முதலாவது பிரச்சனை, நாங்கள் 800 பவுண்ட்ஸ் கட்டியே தீரணும் என்றுதான் அந்த பொருளாதாரத்தினுடைய போக்கை கணிக்கின்ற பொருளாதார அறிஞர்கள் சொல்லுகின்ற கருத்தாக உள்ளது. தெற்கு லண்டனில் இருக்கும் லம்பத் கவுன்சில் ஏரியால நேற்று மாலை ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்னென்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஃபன் ஃபேர்ல, ஒரு கேளிக்கை விளையாட்டு தளத்தில் வந்து அங்கே ஒரு விபத்தொன்று நடந்து அதில் ஒரு 11 வயது சிறுமி உட்பட 4 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். 2 பெண்கள், ஒரு ஆண், ஒரு சிறுமி என்று சொல்லி 4 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். நேற்று மாலை 6:20 மணி போல இந்த ராட்டினம் போன்ற ஒன்றிலே சுற்றி கொண்டிருக்கும் போது அதிலே விபத்து நடந்து அது கீழே விழுந்து இந்த 4 பேரும் காயமடைந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்த எல்லோரையுமே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருந்தது. இன்று ஞாயிற்றுக்கிழமை நண்பகலுக்கு பிறகு மறுபடியும் அந்த விளையாட்டு திடல் திறக்கப்பட்டுள்ளது. யூகேயில் இருக்கும் முக்கியமான விமான நிலையங்கள்ல இருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வந்திருக்கு. அது என்னென்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், யூகேயில் இருக்கக்கூடிய முக்கியமான விமான நிலையங்கள் எல்லாத்திலையும் இந்த மாச தொடக்கத்தில இருந்து நவீன கருவிகள் பொருத்தப்பட்டது. அதாவது பரிசோதிக்கின்ற கருவிகள், நவீன கருவிகள் பொருத்தப்பட்டது. அதன் மூலம் அந்த 100 மில்லி லிட்டர் என்ற கட்டுப்பாடு வந்து தளர்த்தப்பட்டது. இப்போ நாங்கள் ஹேண்ட் லக்கேஜில் வந்து லிக்யூட்ஸ் ஐட்டம் எடுத்துட்டு போய்க்குள்ள வந்து 100 மில்லி லிட்டருக்கு மேலே கொண்டு போக முடியாது. ஆனால் இப்போ இந்த நவீன மெஷின்கள் பூட்டப்பட்டதால் நீங்கள் எவ்வளோ எடுத்துட்டு போகலாம் என்று சொல்லி அந்த 100 மில்லி லிட்டர் என்ற அந்த கட்டுப்பாடு வந்து தளர்த்தப்பட்டிருந்தது. இருந்தாலுமே கூட அந்த மெஷினரியில் வந்து ஏற்பட்ட சில கோளாறுகள் காரணமாக குறிப்பிட்ட ஒரு சில விமான நிலையங்களில், இப்போ நீங்கள் சைட்டில் பார்க்குற இந்த பட்டியல் இருக்கக்கூடிய இந்த விமான நிலையங்களில் மறுபடியும் அந்த 100 மில்லி லிட்டர் கட்டுப்பாடு வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. இன்று அதிகாலை 12:01, அதாவது இன்று ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 12:01 இந்த கட்டுப்பாடு மறுபடியும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. காரணம் வந்து அவர்களுடைய மெஷினில் வந்து ஒரு சில தவறுகள் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால நீண்ட வரிசையில வந்து மக்கள் காத்திருக்க வேண்டியிருக்காம். அவர்களை வந்து குயிக்காக அனுப்ப முடியலை. அந்த மெஷினரிஸ் வந்து உங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஹேண்ட் லக்கேஜை வந்து செக் பண்ணி செக் பண்ணி அது சரியாக இருந்தால் ஒரு பகுதிக்கும், அதில் ஏதாவது பிழைகள் இருந்தால் இன்னும் ஒரு பகுதிக்கும் அனுப்பும். அந்த இன்னும் ஒரு பகுதிக்கு போகிற அந்த ஹேண்ட் லக்கேஜை வந்து அங்கே இருக்கிறார்கள் வந்து மேனுவலாக செக் பண்ணுவினோம். இந்த நடைமுறை உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை. அதை சொல்றது இந்த ரிஜெக்ஷன் ரேட் என்று சொல்லி, அந்த மிஷின் வந்து எவ்வளோ லக்கேஜை வந்து ரிஜெக்ட் பண்ணுதுன்னு சொல்லி அந்த ரிஜெக்ஷன் ரேட் வந்து அதிகமாக இருக்குதாம். அதாவது போகிற எல்லா லக்கேஜையும் வந்து ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி அனுப்புது போல இருக்குது. புது மெஷின் தானே, அப்போ அதில் ஏதாவது சிக்கல்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. எனவே இந்த பட்டியலை நீங்கள் பார்க்குற இந்த விமான நிலையங்களில் பழைய நடைமுறையை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார்கள். புதிய நடைமுறை எப்போ வரும் என்று சொல்லி விரைவில் அறிவிப்பார்கள். கடந்த வீடியோக்களில் நான் உங்களோட ஷேர் பண்ண செய்திகளினுடைய ஒரு சில அப்டேட்ஸ் கிடைத்துள்ளது. அவை என்னென்னு சொல்லி பார்ப்போம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், தெற்கு லண்டன்ல வந்து டெட்ஃபோர்ட் பகுதியில் இருக்கக்கூடிய சரேகே என்கிற இடத்துல ஒரு 21 வயதுடைய இளைஞர் கத்தி குத்து தாக்குதலுக்கு இலக்காகி கொல்லப்பட்டிருந்தவர் நேற்று முன்தினம். அவருடைய பேர் வந்து இப்பொழுது காவல்துறையால் வெளியிடப்பட்டுள்ளது. அவருடைய பேர் வந்து ரோபர்ட் ரொபின்சன், 21 வயது அவருக்கு. அவர் சவுத் லண்டன் பகுதியிலே வசிக்கக்கூடிய ஒரு உள்ளூர்வாசி. அவர்தான் அந்த சம்பவத்திலே கொல்லப்பட்டவர். அதே வேளையில் யூகேயில் பிரபலமாக இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகளில் வந்து நிகழ்ச்சிகள் செய்யக்கூடிய ஒரு மருத்துவர், அவருடைய பேர் வந்து டாக்டர் மைக்கேல் மோஸ்லி. அவர் வந்து கிரீஸ் நாட்டிலே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவிலே, அதாவது சைமி என்கின்ற ஒரு குட்டி தீவிலே காணாமல் போயிருந்ததாக நான் செய்தியிலே சொல்லியிருந்தேன். இப்பொழுது அவருடைய உடல் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே இருக்கக்கூடிய ஒரு குகை பகுதியிலே அவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றது. என்ன காரணத்துக்காக அவர் இறந்தார் என்று சொல்லி இதுவரை தெரியவில்லை. விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
இருந்தாலும் அவருடைய உடல் அங்கே கண்டெடுக்கப்பட்டது. அவர் இறந்தது வந்து யூகே முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை உருவாக்கி இருக்குது. ஏனென்று சொன்னால் அவர் தொலைக்காட்சியிலே மிகவும் பிரபலமானவர். தொலைக்காட்சிகளிலே வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் வந்து ஆரோக்கிய குறிப்புகளை சொல்கின்றவர். ஏனையவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கான வழிவகைகளை சொல்கின்ற ஒரு மருத்துவருக்கு இப்படி நடந்துவிட்டது என்று எல்லோரும் இப்பொழுது கவலையில் இருக்கின்றார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியும் லேபர் கட்சியும் ஆளுக்கு ஒரு புதிய வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். கன்சர்வேட்டிவ் கட்சியினுடைய வாக்குறுதி என்னவென்றால் 730 மில்லியன் பவுண்ட்ஸ், 730 மில்லியன் பவுண்ட்ஸ் அவர்கள் ஒதுக்குவார்களாம். எதுக்குன்னு சொன்னா மென்டல் ஹெல்த் சர்வீஸுக்காக. மென்டல் ஹெல்த் சர்வீஸுக்காக 730 மில்லியன் பவுண்ட்ஸ் நாங்கள் ஒதுக்குவோம் என்று சொல்லி கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பாக சொல்லப்பட்டிருக்கு. அதே வேளையில் லேபர் கட்சி விடுத்திருக்கின்ற முக்கியமான வாக்குறுதி என்னென்று சொன்னால் அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறைச்சாலைகளில் மேலதிகமாக 20,000 இடங்கள் ஒதுக்குவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இன்றைய தேதியில யூகேல வந்து இந்த சிறைச்சாலைகளில் இடப்பற்றாக்குறைன்றது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போய்கொண்டிருக்குது. ஏராளமான குற்றவாளிகள் தொடர்ச்சியாக சிறைச்சாலைகளில் அடைக்கப்பட்டு வருவதால் சிறைச்சாலைக்குள்ள வந்து இடப்பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது. அதுக்காக 20,000 இடங்களை தாங்கள் ஒதுக்குவோம் என்று சொல்லி லேபர் கட்சி அறிவித்திருக்கின்றது. அதே வேளையில் மூன்றாவது பெரிய கட்சியாகிய ரிஃபார்ம் யூகே கட்சியும் இப்பொழுது வேகமாக பிரச்சாரங்களை செய்து கொண்டு வருகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், ரிஃபார்ம் யூகே கட்சி அண்மையில் எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பின்படி அவர்களுடைய புள்ளிகள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் போகுது. அவர்கள் கன்சர்வேட்டிவ் கட்சியை விட 2 புள்ளிகள் தான் குறைவாக இருக்கின்றார்கள். அந்த உற்சாகத்தில் இப்பொழுது அவர்களும் தீவிரமாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக பர்மிங்ஹம் சிட்டி கவுன்சிலில் இருந்தும் கொவென்ட்ரி கவுன்சிலில் இருந்தும் 2 நற்செய்திகள் கிடைத்துள்ளன. உங்களுக்கு தெரியும், யூகேல இருக்கக்கூடிய எல்லா கவுன்சில்களுமே வந்து அந்தந்த பகுதிகளில் இருக்கும் வருமானம் குறைந்தவர்களுக்கு தொடர்ச்சியாக உதவிகள் செய்ய ஆரம்பித்திருக்கின்றன. அதை சொல்றது ஹவுஸ் ஹோல்ட் சப்போர்ட் ஃபண்ட் என்று சொல்லி அந்த அடிப்படையில் உதவிகள் செய்து வருகின்றார்கள். இதற்காக அரசாங்க தரப்பிலிருந்து 500 மில்லியன் பவுண்ட்ஸ் ஒதுக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது பர்மிங்ஹம் சிட்டி கவுன்சிலிருந்து வந்திருக்கிற அறிவிப்பு என்னன்னு சொன்னா, அவர்கள் வருமானம் குறைந்த குடும்பங்களுக்கு 200 பவுண்ட்ஸ் கொடுப்பதற்கு முன் வந்திருக்கிறார்கள். இதற்காக 12.8 மில்லியன் பவுண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்பட்டிருக்காம் பர்மிங்ஹம் சிட்டி கவுன்சிலால. எனவே இந்த 200 பவுண்ட்ஸ் உதவித்தொகை யாருக்கு கிடைக்கும் என்பதை பர்மிங்ஹம் சிட்டி கவுன்சில் முடிவெடுத்து உரியவர்களுக்கு அறிவிக்கும். இருந்தாலும் நீங்களும் அவர்களுடைய இணையதளத்தில் சென்று விண்ணப்பிக்க முடியும். அதேவேளையில் கொவென்ட்ரி கவுன்சிலில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பு, அவர்களும் உதவிகள் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். ஃபியூவல் எனர்ஜி வாட்டர் சப்போர்ட் இந்த அடிப்படையில் வந்து உதவிகள் செய்ய போகின்றார்கள். சிங்கிளாக இருப்பவர்கள் மற்றும் குழந்தைகள் இல்லாத கபிள்ஸ் இவர்களுக்கு வந்து 120 பவுண்ட்ஸும், ஃபேமிலியாக இருப்பவர்களுக்கு வந்து 140 பவுண்ட்ஸும் கொடுப்பதற்கு கொவென்ட்ரி கவுன்சில் முன் வந்திருக்கின்றது. நீங்கள் மேலதிக விவரங்களை தெரிந்து கொள்ள கொவென்ட்ரி கவுன்சிலினுடைய வெப்சைட்ல போய் பார்க்க முடியும். எனவே இந்த இரண்டு கவுன்சிலும் இப்பொழுது அறிவித்திருக்கின்றார்கள். இதே போல யூகே இருக்கக்கூடிய ஏனைய எல்லா கவுன்சிலுமே வந்து தங்களுடைய பகுதியில் வசிக்கக்கூடிய வருமானம் குறைந்தவர்களுக்கு நிச்சயமாக உதவிகள் செய்வார்கள். அதற்கான அறிவிப்புகளை வரும் நாட்களில் வெளியிடுவார்கள். நீங்களும் உங்களுடைய கவுன்சில் வெப்சைட்ல போய் செக் பண்ணி பார்க்க முடியும். செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்கு முதல் அனைத்து உதவிகளும் செய்து முடிக்கப்படும்.
நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.